கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு இந்த நாள் ஒரு மகத்துவத்தின் நாள். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, இதுக்கு முன்னால் இந்த தலைப்பை சொல்றேன், கவனிச்சிடுங்க. நீங்க விசுவாசித்தால், நான் சொல்றேன், மனிதரால் எந்த மனுஷனால் அடைக்கப்பட்ட வாசலை அதே மனுஷனை கொண்டு திறக்கிற கர்த்தர். உங்கள் மனுஷர்கள் வந்து உங்க வாசலை அடைச்சா அதே மனுஷனை வச்சு வாசலை திறப்பார். சில சமயம் சில இடத்துல மனிதன் அடைப்பான், கர்த்தர் திறப்பார். ரெண்டும் தான் இதுல. இன்னைக்கு இதுவரையிலும் அடைக்கப்பட்ட வாசல் இன்று முதல் உங்களுக்கு திறக்கப்படுகிறது. அதான் அழகா சொல்லுகிற இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார் இந்த யோவான் பதினொன்று முப்பத்தி ஒண்ணுல. அப்போ இதுக்கு முன்னால கல்லை அடைச்சது யாரு? அவங்கள கூப்பிட்டு சொல்ல, கல்லை எடுப்பா, கல்லை எடு. அப்போ முன்னால அடைத்த மனிதர்கள் அவங்களே லாசரு கல்லறைக்குள்ள இருக்கிறான், மரித்து போனான், சகோதரி சொல்ல நாலு நாள் ஆகுமே நாரித்துன்னு அந்த நாற்றத்தை பற்றி அவர் சொல்லவே இல்லை, அவர் அதை கண்டுக்கிடவே இல்லை. அதுக்கு பதிலாக மார்த்தாளை கூப்பிட்டு சொல்ற, நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நீ விசுவாசிமா, மகிமை என்னன்னு பாரு. மகிமை என்னன்னா, என் அந்த மனிதர்கள் கல்லை அடைத்தார்கள், கல்லறையை கல்லறை அவங்கள வச்சு திறக்க வைத்தார். அது மட்டும் இல்ல, நாற்பத்தி நாலுல பாருங்க, அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். சொல்ற, அப்புறம் லாசருவே வெளியே வா. அப்படி ஒரு வார்த்தை உங்களுக்கு, உங்க கட்டுகள்ல இருந்து வெளியே வாங்க, உன் நோயிலிருந்து வெளியே வா, உன் ப்ரெஷர்ல இருந்து வெளியே வா, உன் சுகர்ல இருந்து வெளியே வா. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, அந்த கட்டுகள்ல இருந்து வெளியே வாங்க. கடன் கட்டு இருக்கும், கடன் கட்டுல இருந்து வெளியே வா, அவனை கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். இதே போல மார்க் பதினாறுல யோவான் இருபதுல பாத்தீங்கன்னா, மரியாள் கல்லறையின் இயேசு கிறிஸ்துவோட கல்லறை பக்கத்துல போய் இந்த கல்லை எப்படியா புரட்ட முடியும் அழுகிறா. அப்படி ஒருவேளை உங்களால புரட்ட முடியலன்னா ஆண்டவர் அங்க ஒரு அங்க பூமி அதிர்ச்சி உண்டானது, கல்லு புரண்டு போனது. அவ அழகா, நான் சொல்றேன், முடியாததை முடித்து காட்டுகிற கர்த்தர் இன்று உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களோடு இந்த சத்தியத்தில் இடைப்படுகிறார். உங்களுடைய அடைக்கப்பட்ட வாசலை திறப்பார். முடியாததை முடித்து தந்து உங்க கையில இழந்து போனதை, இழந்து போன லாசருவை எப்படி கையில கொடுத்தாரோ அது போல எதெல்லாம் இழந்தீங்களோ அத்தனை மீட்டு உங்க கையில தருவார். எங்களால தகப்பனே, மங்களகரமான வார்த்தைகளை சொல்லிட்டீங்க. நீ விசுவாசிப்பா, அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும். அவன் திறக்கலன்னா நான் திறப்பேன்.
அதுக்காக ஒரு பூமி அதிர பண்ணுவேன். ஆண்டவர் எவ்வளவு நல்ல கர்த்தர். மகிழ்ச்சியை, மன மகிழ்ச்சியை இழந்து போனதெல்லாம் கையில மீட்டு கொடுத்துட்டீங்க. மரியாளே, உடனே சவுண்டு கேக்குது. ஆண்டவரே கேட்டா பார்த்துங்க, ரபூனி சத்தம் கே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டவா அதுக்கு பதில் கொடுத்தா. அதே போல இன்று இழந்ததை மீட்டு கொடுத்து கர்த்தர் உங்களோடு பேச வந்திருக்கிறார். துதிகனமாய் மேலாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.